5G stores தெரியுமா? 5G stores, 5G stores தெரியுமா? ஃபாலோ பண்ணிருக்கீங்க? காய்ஸ் 5G stores தெரிஞ்சு இன்னும் ஒரு உசுறு வண்டிக்கிறாங்க. தெரிஞ்சு மட்டும் போதா காய்ஸ்? தெரிஞ்சு மட்டும் ஃபாலோ பண்ணிருக்கோம். நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்க?
ஓ, ஃபாலோ பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம்.
காய்ஸ் எல்லாமே செஞ்சிருக்காங்க, எல்லாமே செஞ்சிருக்காங்க. நீங்க எங்க? நீங்க வவுனியாவா நீங்க?
இல்லை, நான் அக்கரைப்பத்து.
அக்கரைப்பத்து.
இங்கே இதில் இருக்கேன், ட்ரைனிங்ல இருக்கேன்.
எங்க ட்ரைனிங்?
கிளிநொச்சி.
கிளிநொச்சி. காய்ஸ் அக்கரைப்பத்தாம், அக்கரைப்பத்துல தான் கைஸ் என்னோட 5G stores வார மாசம் ஓப்பன் ஆகிக்குது. உங்களோட ஊர்ல தான் ஓப்பன் ஆகிக்குது, தெரியுமா அது?
ஓ, தெரியும்.
தெரியும் காய்ஸ், தெரியும். ஓகே, நீங்க ஃபாலோ பண்ணி தான் இருக்கீங்க. ஃபோன் காட்டுங்க பாப்போம். ஃபோனை காட்டாதான் நம்புவோம். ஃபாலோ பண்ணி நீங்க டிக்டாக் மட்டுமா ஃபாலோ பண்ணி எல்லாம் ஃபாலோ பண்ணி அதெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்காங்க.
எல்லாம் இருக்கு.
பாப்போம். வாவ் வாவ் வாவ், ஃபாலோ பண்ணி தான் இருக்காங்க. வேற லெவல். ஃபாலோ பண்ணா நான் எப்படியும் கிஃப்ட் கொடுப்பேன். எடுங்க பாப்போம், கிஃப்ட் எடுங்க பாப்போம். வச்சுக்குது ஏர்போர்ட்ஸ். என்ன ஒன்று உங்களுக்கு? ஏர்போர்ட்ஸ் எடுத்தாங்க, ஏர்போர்ட்ஸ் எடுத்தாங்க. வேற லெவல் காசு, வேற லெவல். தெரியும், 5G store follow பண்ணா கிஃப்ட் தான், கிஃப்ட் தான், கிஃப்ட் தான். ஓகே, நான் உங்களோட ஊருக்கே வந்திக்கிறேன். உங்களோட ஊருக்கு வந்துட்டேன். நீங்க ஊர்ல இருக்கல, நீங்க எங்க இருந்தீங்க?
இங்கே தான்.
இங்கே வந்து உங்களுக்கு கிஃப்ட் கிடைச்சிக்குது. அக்கறை பார்த்து இங்க வந்து கிஃப்ட் கிடைச்சிக்குது. நீங்க வவுனியால, நான் கிளிநொச்சி வந்தேன். நான் 2-3 நாள் வந்து கிளிநொச்சியில இருந்து இப்போ அப்படியே முல்லைத்தீவால வந்து இப்போ வவுனியால 3 நாள் வவுனியால தான் இப்போ. ஓகே, உங்களோட வாயில சொல்லுங்களேன், வவுனியா உசுரோல வந்து வட மாகாணம் எல்லாத்துக்கும் ஃபாலோ பண்ண சொல்லி.
எல்லா உசுர்களும் 5G mobile ஸ்டோரை ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க. Facebook, Instagram, TikTok, all Social மீடியாவில் ஃபாலோ பண்ணுங்க.
TikTok, social media. Okay, all social media follow பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. என்ன வந்து யாரா கிவ் அவேலையும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. நீங்க கிவ் அவேலையும் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா?
ஆமாம்.
காய்ஸ் கிவ் அவேலையும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாரு. காய்ஸ் வேற லெவல் காய்ஸ், இவர் எல்லாமே செஞ்சுக்கிறாரு. நீங்களும் செய்யுங்க, நீங்களும் செய்யுங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இதே போல நிறைய கிஃப்ட் வின் பண்ணிக்கோங்க. என் கிவ் அவேலையும் பார்ட்டிசிபேட் பண்ணு, கிவ் அவேல பைசா வின் பண்ணிக்கோங்க. எலகிரி.